அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா NIFTY ஒரு சம்பவம் செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வரைபடத்தை பார்ப்பவர்களுக்கு வந்துட்டு இது ஒரு டபுள் டாப் பொசிஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 16ஆம் தேதி பார்த்திங்கன்னா 22/1/124 அப்படின்னு ஒரு ஹை நம்மளுக்கு இருந்திருக்கு. அதற்கு முந்தைய நாள் 22,115 அப்படின்ட்டு அந்த இரண்டு நாட்களும் நம்மளுக்கு ஹை அதனை வைத்துக்கொண்டு 22,000த்திற்கு மேலே நம்மளுக்கு முடிவுற்றுள்ளது. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அபாய எச்சரிக்கை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். 22,126 அப்படின்னு ஒரு ஹையை வைத்த உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹையிலிருந்து 300 புள்ளிகள் இறங்கியிருக்காங்க. அப்போ இது ஓப்பன் நம்மளுக்கு லோ வந்துட்டு 21,805, ஆனால் க்ளோசிங் 21,853. இதை வந்து ஒரு உங்களுக்கு வரைபடம், நம்ம வரைபடம் பற்றி பேசுறதில்ல, இருந்தாலும் வரைபடத்தோட அமைப்புக்காகவே நான் இதை பேசுகிறேன். உங்களுக்கு சுத்தியலை திருப்பி போட்ட மாதிரி இருக்கும் இந்த ஒரு இது. இந்த தன்மை அமைந்ததுனால சந்தைக்கு வந்துட்டு ஒரு இந்த இடங்கள்ல, அதாவது 22,126லேருந்து இதற்குள்ள ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு ஒன்று இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தென்பட்டிருக்கு. இருந்தாலும் இதை வந்து நம்ம ஒரு நம்மளுடைய ஆப்ஷன் அட்டவணையிலையும் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையிலும் நம்ம பார்க்கலாம். வரைபடத்துக்கு நம்ம இதுவரை முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது, இனியும் கொடுக்க போவது கிடையாது. இருந்தாலும் அதனுடைய தன்மை பற்றி நம்மளுக்கு தெரியும், நமக்கு தெரியாமல் பேசுகிறோம் என்று சிலர் நினைக்கலாம். அதற்காக நான் இதை வந்து நம்ம மேற்கோள் காட்டி நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஆப்ஷன் பிரீமியத்தின் கணக்கீடு அடிப்படையில் பார்க்கலாம். நம்ம இதில் முழுக்க முழுக்க நம்ம வந்துட்டு முக்கியத்துவம் கொடுப்பது என்ன அப்படின்னா ரேஞ்ச். இந்த ரேஞ்சு வந்து நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து ஹை லோ கிரியேட் ஆகும், அதனுடைய டிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். காலையில் நம்ம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம், ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் இப்படி ஆகும்போது ஓப்பன் பிலோ இருந்தால் ஓப்பனுக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் இடையில வால்டைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ப்ரீவியஸ் க்ளோஸில் சப்போர்ட் எடுத்து மேலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இதை பிரேக் பண்ணுச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரக்கும் கூட வாய்ப்பு இருக்கலாம். ஓப்பனுக்கும் எஸ்டர்டே ஹையுக்கும் அபோவ் நிலை பெற்றால் சந்தை மேல் நோக்கி செல்லக்கூட வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் பாருங்க, ஓப்பனான உடனே லோங்கிறது குறைவு, அங்கிருந்து சந்தை ஒரு ஏறுமுகம், ஒரு சைட்வே பக்கவாட்டு நகர்வு, அதுக்கப்புறம் ஒரு ஏற்றம், அதுக்கப்புறம் ஒரு இறக்கம், அப்புறம் பக்கவாட்டு நகர்வுலேயே முடிச்சிட்டாங்க. இப்போ சந்தைக்கு நம்மளுடைய கணக்கீடு அடிப்படையில் இப்போ ரேஞ்ச் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு அப்புறம் கீழே போகலங்காட்டி மேலே மட்டும்தான் போயிருக்காங்க, அங்கே போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் அடிச்சிருக்காங்க. இது ஒன்று. அடுத்தது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தன்மையை நம்ம பார்க்கலாம். ஸ்பாட் 21,853, ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 21,100 மன்னிக்கும் 21,951. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 140 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. ஸ்பாட் புள்ளி 72னா ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு புள்ளி 95. அப்போ ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமானதான் ஏற்றம் இருந்திருக்கு. சென்ற முறை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சம்பவம் நடக்கும்போது இந்த இடத்துல இருந்து வீழ்ச்சி நம்மளுக்கு தொடங்கும்போது டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற ஒரு இடம் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இது ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா 22,000 கால் 21,900 புட், இது ஒரு ஸ்ட்ராங்கல், இது ஒரு முதல் போட்டி. அது 22,000 21,800 புட், இது ஒரு போட்டி. அடுத்து 22,000 கால் 22,000 புட், இது ஒரு போட்டி. அதுக்கப்புறம் 22,100 கால் 900 கால் 22,200 கால் 21,700 புட். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பிக் ஸ்ட்ராங்கல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மளுக்கு இந்த 500 புள்ளியில் இருக்கு. 21,700 22,200 வரை இது ஒரு 500 புள்ளிகள். அப்போ 21,950 மையமாக வைத்து நடைபெறப் போகிறது. அப்போ 21,950ற்கு கீழே சந்தை இருப்பதும் 21,950ற்கு மேலே சந்தை இருப்பதும் நம்மளுக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் அதன் அடிப்படையை பார்க்கும்போது தான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்கல் பார்த்தீங்கன்னா 21,900 22,000 பார்க்கும்போது இதனுடைய மையப்புள்ளியும் 21,950 வருகிறது. இது ஒன்று. அடுத்தது 22,000 21,900 22,000 கால் 264 ரூபாய். அப்போ 22,264. 21,900 புட் 200 ரூபாய் ஓப்பன் ஹை கொடுத்துருக்காங்க. அப்போ 21,700. அப்போ பார்க்கும்போது இந்த ஸ்ட்ரைக்கும் தான் இந்த ஸ்ட்ரைக்கும் தான் எட்ஜு வந்து அதிகமான வணிகம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதை இந்த இடத்தில் தெள்ள தெளிவாக நம்மளுக்கு புலப்படுகிறது.
இது ஏன் இப்படி அப்படின்னா, நம்ம இது எக்ஸ்பைரியை அதாவது அதனுடைய பார்வையில் ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வேலிட் மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ 22,000 காலுடைய ஹை 264னா இப்போ இந்த 264ஐ, ஏன்னா 22,000 அதிகமான வேல்யூம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால 22,000 கால் அதிக வணிகம் நடைபெற்றிருக்கனால 264 ஹை வைத்ததுனால நம்மளுக்கு எக்ஸ்பைரி அன்னைக்கு ஐடிஎம் வேலிடாக இருக்கணும்னா இது 264க்கு மேலே 22,000 கால் செல்லவில்லை எனில் சந்தை 22,264க்கு மேல் செல்வதற்குண்டான 100% வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அப்போ இவங்க ஐடிஎம் ஆப்ஷனை 264க்கு மேலே இருந்தால் இப்போ மார்க்கெட் எங்கே கொண்டு போகணும்னா 22,264க்கு மேலே இருக்கக்கூடிய சூழ்நிலை 22,000 கால் அமைந்தால் கண்டிப்பாக ஐடிஎம் ஆப்ஷனாக இருக்கும்போது இவங்க 264க்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் இந்த இடத்தை அடைந்தே தீர வேண்டும். அப்போ 264க்கு மேலே இவங்க போகலைன்னா அப்போ அதனை கடப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற பொருள் அடிப்படையில் நம்ம கணக்கீடு செய்கிறோம். அப்போ 21,700 புட் ஆப்ஷன், மன்னிக்கும் 21,900 புட் ஆப்ஷன் 200 ரூபாய் நம்மளுக்கு ஓப்பன் ஹை அப்படின்னா 21,700 நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்க போகிறோம். அடுத்தது 21,740 அப்படிங்கிறது மிக முக்கியமான புள்ளி சந்தைக்கு. இனி சப்போர்ட், மெயின் சப்போர்ட் அப்படின்னா 21,740. இந்த 21,740 சந்தை அதற்கு கீழ் சென்றால் இது மெயின் சப்போர்ட் நம்மளுக்கு தகர்க்கப்பட்டால் சந்தை இப்போ இருக்கிற பொசிஷனுக்கு கீழ் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக தென்படலாம். அப்போ 21,740க்கு சந்தை மேல் நோக்கி இருக்கிறதா கீழ் நோக்கி இருக்கிறதா அப்படிங்கிறத இதை பேஸ் பண்ணி தான் சந்தையை பார்க்க வேண்டும். இப்போ நம்ம இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கலாம். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நேற்றைய அளவே தான் இருக்கொள்ளே, பெரிதாக அந்த அளவு இல்லை. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய லோ, இன்று என்ன லோ இருக்கோ இன்றைய லோவுக்கு கீழே சந்தை நாளை தினம் பயணம் செய்யக்கூடாது. இன்றைய லோ 21,805, இதற்கு கீழே இப்போ நம்மளுக்கு ஓப்பன் பிலோ எஸ்டர்டே லோ பிலோ நம்மளுக்கு சந்தை பயணம் நிலை பெற்றால், இதில் ஒரே ஒரு சாதகமான விஷயம் என்றால் ஒன்றே ஒன்று என்றால் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறது. இது ஒன்று மட்டும்தான் சாதகமான விஷயம். மற்ற அனைத்துமே நம்மளுக்கு வந்துட்டு சந்தை இன்றைய நிலை பெற்றதும் இன்றைய சூழ்நிலையும் சந்தைக்கு வந்துட்டு ஒரு நல்ல விஷயமாக பொருந்தவில்லை. ஏனென்றால் நம்மளுக்கு ஹை அப்படிங்கிற இடத்துல இருந்து 300 புள்ளிகள் இறங்குனது, அது கிட்டத்தட்ட 1% மேலே இறங்குனது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படக்கூடாது. அதனால் சந்தைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிஃப்டியை பார்க்குறவங்க 21,740 இன்றைய லோ, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு அடுத்த வாரம் போது வீக்லி ஓப்பன் அப்படிங்கிறது கிடைச்சிடும். அப்போ அந்த ஓப்பன் அபோவ் ஓப்பன் பிலோ அப்படிங்கிற கான்செப்ட் போயிடும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு எஸ்டர்டே லோ ஓப்பன் பிலோ வரும் நாட்களில் சந்தையில் நிலை பெறக்கூடாது. அடுத்தது பேங்க் நிஃப்டி. இதிலே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி கணக்கீடு பண்ணுறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ இது வந்து நான் 150 புள்ளிகளை எடுத்துக்கிறேன். 21,700, 21,700, 29, 21,850, 22,000 இப்படி எடுத்துக்கிறேன். இது எடுத்துக்கிறதுக்கு ஒரு ரீசனும் கிடையாது, நான் பொதுவாக எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் எடுத்துக்கிறேன்னா 21,700, 21,800, 21,900, 22,000, இல்லை ஒவ்வொரு 50 ஸ்ட்ரைக் எடுக்கலாம். ரொம்ப அருகிலே இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் தொலைவாக 150 புள்ளிகள் வித்தியாசத்தில் எடுத்துக்கிறேன். 264. அப்போது 22,000, மன்னிக்கவும், 21,964, 21,850. அப்போ 171 ரூபானா நம்ம 200 ரூபாயை ஆட் பண்ணோம்னா 22,050, அதில் 30 கழிச்சோம்னா 22,020. அடுத்தது 22,000 99 ரூபானா 22,099. இது வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் 1, இது ரெசிஸ்டன்ஸ் 2, இது ரெசிஸ்டன்ஸ் 3. ஒன்றுமில்லை, இந்த ஸ்ட்ரைக்கோட இந்த ப்ரீமியத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நான் என்னுடைய கணக்கீடில் ஏதாச்சும் தவறு இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கணக்கீடு பண்ணி நீங்கள் சரி பார்த்து கொள்ளுங்கள். 22,213 ரூபாய். அப்போது 21,787 அப்படிங்கிற இடம். இது சப்போர்ட் 1, சப்போர்ட் 2 135. அப்போது 21,715. அடுத்தது 21,700. அப்போ 21,620. அப்போ இந்த மாதிரி இது சப்போர்ட் 1, சப்போர்ட் 2, சப்போர்ட் 3ஆக பார்க்கப்படுகிறது. இது உங்களுடைய கணக்கீடு அடிப்படையில் பார்த்து கொள்ளுங்கள்.
இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜும் இருந்துள்ளது, அதையும் நீங்கள் பார்க்கணும். இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படின்னா இங்கே பாருங்கள், நிஃப்டி வந்து பாசிட்டிவாக இருந்திருக்காங்க, பேங்க் நிஃப்டி வந்து நெகட்டிவாக இருந்திருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பார்ப்பதற்கு வந்து ஒரு நெகட்டிவ், அதாவது இண்டெக்ஸ் ரேஷியோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள முரண்பாடு. இந்த மாதிரி முரண்பாடு நம்மளுக்கு ஹை, ரெண்டு பேரும் ஹை ஒரு பாசிட்டிவிட்டினா ரெண்டு பேருமே ப்ளஸ்ஸாக இருக்கணும். அதனால ஒரு சின்ன நெருடல். பேங்க் நிஃப்டி இவங்களோட அட்டவணை என்னன்னு பார்க்கணும். 47,000 கால், 46,000 புட், 46,500 புட், 46,500 கால் இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ 46,500 மையமாக வைத்து நம்ம பார்க்கணும். இப்போ சந்தை 46,000 இருக்காங்க. அப்போ 46,000 கால் புட்டே நம்ம பார்த்துக்கலாம். 46,000 கால் ஆப்ஷன் 1089 ரூபா, 47,089, 46,000 புட் 452 ரூபா. அப்போ 45,548. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி க்ளோசிங் 46,000 புட் நம்மளுக்கு 410 ரூபா. அப்போ 45,590, 46,000 கால் 396 ரூபாய்க்கு ஆயிருக்காங்க. அப்போ 46,396. அப்போது நம்மளுக்கு 46,000 மையமாக இருக்குது. அப்போ 46,000க்கு மேல் இருக்கிறதா கீழே இருக்கிறதா அப்படிங்கிறதை சந்தை பயனை பார்த்து நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்கள். நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி என்ன இருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம பார்த்துக்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி 15, இங்கே புட் சைடு 20 இருக்காங்க. இது வந்துட்டு குறைகிறதா இல்லை மீண்டும் அதிகரிக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் மாறுபடும். அடுத்து ஃபியூச்சர் எப்படி இருக்காங்க பார்க்கணும். பேங்க் நிஃப்டி ஸ்பாட் 45,970, ஃபியூச்சர் 46,236. அப்போ பார்க்கணும்னா நம்மளுக்கு ஒரு 230 270 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. நம்ம காணொலிகள் காலையில் ஒரு காணொலி, சந்தை முடிந்த பின் ஒரு காணொலி வந்து நம்ம கட்டணம் இல்லாமல் யூடியூப்பில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சந்தை நேரத்தில் செவ்வாய் டியூஸ்டே, புதன்கிழமை வெட்னஸ்டே, வியாழன் தேர்ஸ்டே, இந்த 2-3 நாட்களில் நம்ம வந்து பகல் 11 மணியிலிருந்து 12 மணி அல்லது 1 மணிக்குள்ளே நம்ம வந்துட்டு நேரலையில் நம்ம வந்து ஆய்வு பண்ணி அதை வீடியோ கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறோம். விருப்பமுள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு, அதாவது பதிவுகளோட கேளுங்க, அழைத்து பேச வேண்டாம். அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ சந்தை முடிந்த பின் நம்ம ஆய்வு செய்கிறத சந்தை நேரத்தில் எப்படி ஆய்வு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பு. இது வந்து கட்டண மெம்பர்ஸ்க்கு மட்டும், அதாவது கட்டண யாரெல்லாம் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த காணொலி வந்துட்டு நம்ம பகிரப்படும். விருப்பம் உள்ளவர்கள் இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது கட்டாயம் கிடையாது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.